ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2-3 நாளாக சரியாகவே வீடியோ போடலை, பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும். தயவு செய்து ஃபோனை யார்ட்டையும் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயரு அப்புறம் அந்த மாதிரி புளுத்தி ஃபயர்லாம் சொல்லி கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து இப்போ தான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன், இருக்கலே ஜிமெயில் தான் லைஃப். ஸோ அதான் நமக்கு உண்டான ஏர்னிங், வர காசே தான் ஒரு ஜிமெயில், அதுக்கு உண்டான பாஸ்வேர்டு, இந்த ரெண்டுத்தையும் கரெக்டாக வச்சுக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு சேனலை தொடங்குறீங்க, ஏதாவது பண்ணுறீங்கன்னா ஒரு ஜிமெயில் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு வந்து ஏதாவது ஒரு பேர் 4 பேர் போட்டு அப்புறம் ஒரு 5 நம்பர் போட்டுக்கலாம். பாஸ்வேர்டு ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். பாஸ்வேர்டு அப்புறம் ஆசை அட்டு நம்பரு போட்டுச்சுக்கோங்க. அதை மட்டும் யார்ட்டையும் கொடுக்காதீங்க தயவுசெய்து. இந்த மாதிரி நான் திரும்ப சொல்கிறேன், நான் ஃப்ரீ ஃபயரு இந்த புளுத்து ஃபயர்லாம் விளாண்டுக்கிட்டு கொடுத்துட்டு, ஏன்னா நம்மளோட ஜிமெயில், ஏன்னா நமக்கு எதுவும் தெரியாமல் தான் இதுக்குள்ளே இறங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ தான் அந்த 2 நாளில் போட்டு சரியாக தூக்கலாமல் அங்கேயுமா. ஆனால் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த கூட கூட இருக்கணும் சரி, கூட அந்த மாதிரி வந்து வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு, ஸோ வந்து நிறைய நிறைய பேர்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப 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 thanks. ஏன்னா வந்து நம்மளுடைய ஐடி வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு, ரெக்கவர் பண்ணியாச்சு. நிறைய ஹெல்ப் கேட்டேன். ஏன்னா தனியாக போராடி போராடி பார்த்தேன், எல்லாமும் அந்த youtube சேனலை சர்ச் பண்ணி பார்த்தேன், முடியல, எல்லாமே வந்து ஃபெயிலியர் தான் ஆச்சு. நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க. நான் என்னென்னா வந்து இந்த இதை பற்றி மட்டும் பேசலை, லைஃப்பில் வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் சரி, எந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சால் மட்டும் உள்ளே வாங்க, எதுவுமே தெரியாமல் வராதிங்க. அப்புறம் அது இதுக்கீழே நீங்கள் இந்த பாதி தூரம் வந்துட்டு நானும் அவ்வளோ பெரிய யூடியூபர் அல்ல. ஏன்னா வந்து என்னோடய ஜிமெயில் எவனே ஒருத்தன்கிட்ட போய் வசமாக மாட்டிட்டு நான் போட்டோம் இல்லாமல் அப்படியே அப்படியே யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம ஃபோனில் போட்டால் வராது. அப்படிங்கும்போது நமக்கு வந்து அதில் தான் வந்து சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப இல்லை, ஒரு வந்து 700 பேர். அதை கொண்டு வரதுக்கு அந்த ஒரு வருஷம் ஆகிட்டு, ஏன்னா வீடியோ போடாமல் இப்போ தான் வாரத்துக்கு 4 நாள் தான் வேலை இருக்கும்போது ஏதாவது வீடியோ போடணுமா, எதாவது ஏர்ன் பண்ணணும் சொல்லிட்டு. அப்படிங்கிறப்போ தயவு செய்து ஃபோனை யார்ட்டையும் கொடுக்காதீங்க. தயவு செய்து யார்ட்டையும் ஃபோனை கொடுக்காதீங்க. ஜிமெயில் ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். 2 நாளாக ஜிமெயில் வராமல் வீடியோ போடாமல் அந்த youtube சேனல் உள்ளே போனால் வர முடியாது. ஜிமெயில், ப்ளே ஸ்டோரி எதையுமே ஓப்பன் ஆக முடியாது. எல்லாமே ஆகிட்டு. அதுக்கப்புறம் தெரிஞ்ச அண்ணன் மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. திரும்பவும் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லை 2 நாளாக ஏன்னா நமக்கு இது வந்து காசு வருதோ இல்லையோ இல்லை, நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டு திடீர்னு ஜிமெயில் போயிட்டு நான் ஒன்றும் இல்லை, நம்பர் எதுவும் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் கான்டாக்டு டிரைவே அந்த மாதிரி, அப்புறம் அந்த மாதிரி டிரைவில போட்ட ஃபோட்டோஸ்லாம் 5 வருஷம் முன்னாடி ஃபோட்டோலாம் எல்லாம் போயிடுச்சு. அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு மாதிரி என்ன சொல்லன்னு தெரில. அதுக்கப்புறம் மறுபடியும் 2 நாளாக தூக்கமே இல்லை. அந்த இது வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர்லாம் கேட்டு அந்த மாதிரி அந்த நேரில் போய் எல்லாம் மீட் பண்ணி எப்படி நிறைய பண்ணி எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்தாச்சு. இருக்கலே ஒரு பெரிய கொடூரமான வழி. ஏன்னா இதான் நமக்கு, ஏன்னா நம்ம ஒரு பக்கம் வேலை பார்த்தாலும் இதில் ஒரு ஏதாவது ஒரு கொஞ்சமாவது மாதத்துக்கு ஒரு 5000 10,000 வரும்னு சொல்லி அந்த ஒரு ஃபுல் நம்பிக்கை, அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நம்மளும் அவ்வளோ பெரிய வசதி இல்லை, வீட்லேயும் நமக்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கல. நம்மளாக தான் லைஃப்பில் வந்து எதாவது கொஞ்சம் கொஞ்சம் வந்து முன்னேறி வரணும், சக்ஸஸ் அப்படிங்கிறப்போ ரொம்ப இதாகிட்டு கொஞ்சம் விட்டால் சாக கூட அந்த மாதிரி போயிடுச்சு. திடீர்னு 2 நாள் பைத்தியம் முடிச்சுட்டு என்னடா செத்துடலாமா, எக்கடா இருக்கும், இப்படி ஆகி போச்சா, எதுவுமே தெரிய மாட்டேங்கிட்டோமே. நமக்கு வந்து எடிட்டிங் தெரியும், நான் பெருமைங்க சொல்லல. திடீர்னு உண்மையில சில டைமில் வந்து செத்துடலாமான்னு தான் தோணும். என்னடா இப்படி ஆகி போட்டு அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு இது தான் நமக்கு வந்து ரொம்ப மைண்டு தான் அடிக்ட் ஆகிட்டு. ஏன்னா வந்து ரீல்ஸ் நிறைய பண்ணுவேன், நிறைய வீடியோ போடுவேன், ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். அந்த ஜிமெயில் திடீர்னு ஹேக் ஆகிட்டு அப்படிங்கிறப்போ என்னடா செத்துடலாமா அப்படின்ட்டு அப்படி மைண்டை அப்படியே பைத்தியம் முடிச்சுட்டே இருந்துச்சு. பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குன்னா இன்றைக்கி என்ன கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கரெக்டாக வெள்ளிக்கிழமை காலையில் தான் நம்மளோட ஐடி வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது போடலாம், வீடியோ போடலாம்னு பார்த்தேன். ஏன்னா வந்து உடம்பு ரொம்ப டயர்ட் ஆகிட்டு, ஏன்னா 2 நாளாக சரி தூக்கம் இல்லை. நைட்டு 11 மணிலேருந்து காலைல 5 மணி வரைக்கும் எல்லா youtube சேனல்லையும் பார்த்தேன், சர்ச் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் புரியலைன்னா ஹிந்தி, தெலுங்கு, இங்கிலீஷ். ஏன்னா தமிழ்காரனுக்கு அந்த அளவுக்கு உண்மையில அறிவு இல்லை. நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் போடுறாங்களாம் சும்மா ஒரு கண்டென்ட்டுங்க எதெல்லாம ஒரு ஒரு நிமிஷம் போடுறாங்க. நானே படிச்சிருக்கேன், என்னால் முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், எவ்வளோ குரோம் அப்புறம் கூகுள் குரோமில் வந்து ஹெல்ப் எல்லாம் கேட்டு பார்த்தேன், எல்லாம் அப்ளை பண்ணி பார்த்த முடியல. அப்புறம் ஏதோ ஒரு வழியில், நல்ல வழியில், அதை வந்து பர்சனல்ஸ் இருந்து சொல்லக்கூடாது, ஏதோ நல்ல வழியில் அந்த ஃபோனை வந்து ஹேக் பண்ணி அந்த குழுத இல்லை என்னென்னா வந்து என்னுடைய ஜிமெயில் வந்து அந்த மற்ற ஃபோனில் இருக்குல்ல, அதை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து சைன் அவுட் பண்ணிவிட்டு நம்ம ஃபோனில் ஆட் பண்ணி நம்மளோட ஜிமெயில் யாரும் யூஸ் பண்ணாத அளவுக்கு எல்லாம் பக்காவாக பண்ணியாச்சு. தயவுசெய்து ஜிமெயில் யார்ட்டையும் கொடுக்காதீங்க. முக்கியமாக பாஸ்வேர்ட் ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலோட அந்த வரலாறு மாற்றி போடுது. ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்ச மதன் கௌரியே வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைப் வச்சுருக்காங்க, எவ்வளோ பெரிய யூடியூபர்லாம் இருக்காங்க. அவங்க சாதாரண ஜிமெயில், சாதாரண பாஸ்வேர்டு தான். அதை வச்சு அவங்க மாதத்துக்கு வந்து 5 lakhs வந்து 3 lakhsல ஏர்ன் பண்ணுறாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இதுன்னு இல்லை, நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த youtube சேனல் பற்றி பேசலை. வாழ்க்கையில் பண்ணுற போகிற பிஸ்னஸ் எல்லாமே சரி, எல்லாமே தெரிஞ்சால் மட்டும் வாங்க, எல்லாமே கற்றுக்கிட்டு வாங்க. நான் வந்து எடிட்டிங் மட்டும் தான் பெருசுன்னு நினச்சேன், பட் அதோட நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. லவ் you all, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்காண்டி என்னடா அப்படி விட்டுன்னு நினைக்காதீங்க. உங்களை தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆனால் கண்டென்ட் கிடைக்கல. கண்டென்ட் நானாகவே வந்து ஏதாவது பைத்தியம் மாதிரி பேசி போட்டு ஏதாவது இந்த மாதிரி உருவாக்குவேன். தொடர்ந்து சப்போர்ட் மட்டும் தாங்க. Love you all.